NextGen ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் 2025 விஸ்வாவாசு வருடத்துல வரக்கூடிய ஆறாவது மாதமாக இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பலாபலன்கள் இருக்குது, ராசி அடிப்படையில கோச்சார நிலைகள்ல என்ன விதமான கிரக மாற்றங்களால நடக்கக்கூடிய பலாபலன்கள் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அந்த வகையில இப்ப பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க வைகாசி 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது தொடங்குது. இந்த ஜூன் மாதத்தோட சிறப்புகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜூன் 4ஆம் தேதி வாஸ்து நாள். வாஸ்து பூஜை செய்யறதுக்கு, வீடு கட்டுறது தொடங்குறதுக்கான வாஸ்து பூஜைகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. அடுத்து 8 சுபமுகூர்த்த தினங்கள் இருக்குது. திருமண சுபகாரியங்கள் மற்றும் விசேஷங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய 8 சுபமுகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அதையும் தாண்டி இந்த மாசத்துல வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமும் வருது. முருகபெருமானை வழிபட்டு முருகபெருமானின் அருளை முழுமையாக பெறக்கூடிய மாதமாகவும் இம்மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புடைய மாதமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து வேறு என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னால கிரக மாற்றங்கள்லாம் எப்படி இருக்குது இந்த மாதத்துல அப்படின்னு பார்க்கையில, மேச ராசின்னு சொல்லக்கூடிய முதல் ராசியிலேயே பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து ரிஷபம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சூரியனோட சேர்ந்து புதன் அப்படிங்கிறது அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பாருங்க, காலச்சக்கரத்தின் மூன்றாம் இடமான மிதுன ராசியில குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நான்காம் இடம் கடக ராசியில பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கல கேது பகவான் அப்படிங்கிறவர் இருக்கிறார். அடுத்து பாருங்க, காலச்சக்கரத்தின் 10வது இடமா இருக்கக்கூடிய கும்ப ராசியில ராகு பகவானும், 11ஆம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க யார் இருக்கிறது அப்படின்னு பார்க்கையில இந்த காலகட்டத்துல 11ஆம் இடத்துல ராகு பகவானும், 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானும் இருக்கக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் என்ன விதமான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்குது, உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையா நம்ம இப்ப பார்க்க இருக்கோம்.
மிதுனம் ராசி காலபுருஷனின் மூன்றாவது ராசியா இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப பல்வேறு விதமான அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமையவிருக்குது. அது எந்த வகையில் அமைய இருக்குது, எப்படி அமைய இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பும், அதே போல ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மூன்றிலே பார்த்தீங்கன்னாக்க கேது பகவான் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்களை தர இருக்குது. இப்போ ஜென்ம குரு அப்படிங்கிற ஒரு விஷயம் மிதுன ராசிக்கு வந்தாச்சு. கிட்டத்தட்ட இவ்வளவு நாளாக மிதுன ராசி அன்பர்கள் பட்ட பல்வேறு விதமான குடும்ப கஷ்டங்கள், குடும்ப சிரமங்கள், குடும்பத்தில் ஏற்பட்ட பல்வேறு விதமான பிரச்சனைகள், தொழில் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு பக்கம், உறவுகள் சார்ந்த கணவன் மனைவி உறவுகள் சார்ந்த விஷயம் ஒரு பக்கம், அடுத்து நண்பர்கள் உற்றார் உறவினர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் ஒரு பக்கம், எந்த தொழில் எடுத்தாலும் ஜெயிக்க முடியலை, வேலைக்கு போனால் வேலை பார்க்குற இடத்துல ஒரு நிரந்தரமாக வேலையை பார்க்க முடியலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப நெருக்கடிகளை சந்தித்த ராசி அப்படின்னாலே மிதுன ராசி தான். அந்த அளவுக்கு மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப சிரமத்தை சந்திச்சிட்டீங்க. பல்வேறு விதமான சிரமங்களுக்கு மத்தியில் இந்த 2025 இந்த விசுவாவாசு வருடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல மாற்றங்களை வழங்கியிருக்குது இந்த கிரக மாற்றங்கள். இந்த ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவானோட பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல விதமான மாற்றத்தை உருவாக்கியிருக்கு. இந்த மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான மாற்றமாக இருக்குது. என்னன்னா இப்போ ராசியிலேயே குரு பகவான் வந்துட்டதால முதல்ல உடல் ஆரோக்கியம், மனம் சார்ந்த ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கூடுதல் அக்கறையும் அன்பும் செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. குடும்ப உறவுகளில் ஒரு பிணைப்பு ஏற்படும். ஆமாம், குடும்ப உறவுகளில் இருந்த சிக்கல்கள், தடுமாற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் மாற்றம் தரும். அடுத்து தொழில் அமைப்புகளில் இருந்து வந்த சங்கடங்கள் தீரும். புது புது தொழில் வாய்ப்புகள், நமக்கான தொழில் எது, எதில் நம்ம ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் உறுதியாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரிய வந்துடும். தாராளமாக நீங்கள் தொழில் அமைப்புகளில் ஜெயிக்கலாம். ஏன்னா ராசிக்கு 10ஆம் இடத்துல தொழில்காரகன், கர்மக்காரகன், ஜீவனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான், சனி கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் சனி பகவான் உங்களுக்கு அற்புதமாக இந்த மாதம் அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. இந்த வருடம் புல்லாவாக அங்கதான் இருப்பார். அப்ப சனி பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்கு. பல்வேறு விதமான நல்ல தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு கதவை தட்டும். ரொம்ப சிறப்பாக இருக்கும், பிடிச்சுக்கங்க, சிறப்பாக செய்யுங்க. அடுத்து குழந்தைகள் இல்லாதவர்கள் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
அடுத்து தொழில் அமைப்புகள், கூட்டு தொழில் தான் செய்வேன், யாராவது ஜாயின் பண்ணி செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒப்பந்த அடிப்படையில் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு கமிட்மெண்ட்டாக செய்யக்கூடிய தொழில் அமைப்புகள் எல்லாமே கைகூடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் சார்ந்த விஷயங்கள், அதே போல் பணம் வைத்து பணம் செய்யக்கூடிய அனைத்து தொழில்களுமே ரொம்ப சிறப்பை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய லெவலில் நல்ல சாதனை செய்யலாம், பெரிய லெவலில் முன்னேற்றத்தை நீங்கள் அடையலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார். ரொம்ப அற்புதம். வெளிநாடு வெளியூர் யோகம், அடிக்கடி பயணங்கள் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய லாபங்களை ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகியிருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் யோகம் அப்படிங்கிறது உண்டு. ஏன்னா யோகக்காரகனை தனக்காரகன் பார்க்கிறார். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமுங்க. 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அப்படிங்கிறது யோகக்காரகன், போகக்காரகன், யோகக்காரகன் சொல்லக்கூடியவர், திடீர் அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடியவன். அதை குரு பகவான் அப்படிங்கிறது குரு அப்படிங்கிறவர் பார்க்கிறார். வழிகாட்டி அப்படின்னு சொல்லக்கூடியவர், காசு பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மிகப்பெரிய சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்க்கிறார். ரொம்ப பயணங்களால் மிகப்பெரிய லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அற்புதமாக இருக்குது. அப்பா வகையில் இருந்து வந்த சிக்கல்கள் சங்கடங்கள் அனைத்தும் தீரும். பல்வேறு விதமான சொத்து பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்வுக்கு வரும். ஆமாம், திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது, பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கோச்சார பலன் அப்படிங்கிறது எந்த வகையில் நல்லா இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்புகள் சப்போர்ட் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயங்கள் நடக்காது. அதுக்கு காரணம் என்னென்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் முழுமையாக என்ன தசாபுத்தி அமைப்புகளோடு இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணும். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல ராசிநாதன் சொல்லக்கூடிய புதன் சூரியனும் 3 4 குடைய அதிபதிகள் சேர்ந்து அமர்ந்திருப்பது, புத ஆதித்ய யோகத்தோடு அமர்ந்திருப்பது அப்படிங்கிறது வெளிநாடு வெளியூர் யோகத்தை வாரி வழங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே போல் அரசாங்க அனுகூலங்கள், டிரான்ஸ்ஃபர் கேட்டவங்களுக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது. அதே போல் வீடு மாற்றம், இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி அமைப்புகளை பார்த்துக்கிட்டு பலன்களை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.